கன்னிராசி என்பர்களே கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் அப்படின்னே சொல்லலாம் ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளால் நீங்கள் இருப்பீங்க போன வருடம் சில உடல் உபாதைகளினால் சில ஹாஸ்பிட்டல் செலவு மருத்துவ செலவு அதே மாதிரி தேவையில்லாத பண அலைச்சல் அது மாதிரி நிறைய மன அலைச்சல் அது மாதிரி நிறைய இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கோம் அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்துல முக்கியமாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அது எதுவாக வேணாலும் இருக்கலாம் வருதெல்லாம் ஒரு பத்து வருஷம் ஒரு பத்து லட்ச ரூபா மேலே நீங்கள் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க உடனே கடனாக வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா உடல் ரீதியான விஷயங்களுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க அப்படி இல்லைனா ஏதோ ஒரு தொழிலுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க ஆனால் கடனில் வந்து இருப்பீங்க ஸோ அந்த எல்லாம் சால்வ் ஆகுமா அது எப்போ பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க கடந்த வருடம் ஸ்டார்டிங்லாம் ஓரளவுக்கு குஷியாக உங்களுக்கு உடல் உதைகளால் மன பிரச்சனைகள் இருந்தது மட்டும் இல்லாமல் பணத்தை எப்படிப்பா நம்ம சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மன அழுத்தத்தில் இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்க போகுது ஸோ இது வந்து பொதுப்படையான ஜாதகம் தான் பொதுப்படையான ஜோதிடம் தான் இப்போ நம்ம சொல்கிறோம் ராசிபலன் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க இதை நீங்கள் நிறைய பேர் ஒரு கேள்வியாக கேட்டுருப்பீங்க கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்கள் எந்த ஒரு ஒரு சின்ன கேள்வியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அது மட்டும் கிடையாது உங்களுக்கு எந்த மாதிரி ஆலோசனைகள் வேணும் அப்படின்னாலும் இந்த ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கா இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா இல்லை ஏதாவது மன தொந்தரவு உடல் தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கள் உடனடியாக உங்கள் ஜோதிடத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இருந்தது அப்படின்னா போதும் நீங்கள் ஃபோன் மூலமாகவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து சால்வ் பண்ணுற அளவுக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபல ஜோதிடர்களும் இவர்கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க நிறைய அரசியல் பிரமுகர்களும் அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ஆக்டர்ஸும் இவங்ககிட்ட தான் வந்து ஜோதிடம் பார்த்துட்டுருக்காங்க எல்லா விஷயமே வந்து சீக்கிரட்டாக மெயின்டெயின் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் மூலமாகவே இவர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சரி சார் கண்ணிராசியை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சிக்கலாம் கண்ணிராசியோட பண்பினர்கள் அப்படின்னு மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் கொண்டவர்கள் ஒரு குழந்தை மனப்பான்மை கொண்டவர்கள் அதனாலேயே இவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு எதிர்பாலினத்தை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும் கண்ணி இருக்கிறவங்கள பெண்களாக தான் ஆண்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும் ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும் அதனாலே கண்ணிராசி அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது கண்ணிராசினா ப்ளே பாய் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க ஒரு கன்னிராசியில் இருக்கிறவங்களா ஜாலியான பர்சன் எல்லாத்துலேயும் அன்பாக பேசுவாங்க இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்கள் பக்கம் பெண்கள் இருக்கும் பெண்கள் பக்கம் ஆண்கள் இருக்கும் இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு இந்த கன்னிராசியே உண்டான ஒரு குணாதிசய பலன் அப்படின்னு சொல்லலாம் ஒரு பண்பு நலன் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் பல கஷ்டங்களை தாங்கிய ஒரு ராசி இன்னைக்குமே பல கஷ்டங்களை தாங்கிட்டு லைட்டாக அப்படியே சிரிப்பாங்க அந்த மாதிரிலாம் சிரிக்கிறது பெரிய விஷயம் சார் அவ்வளோ கஷ்டங்களை உள்ளே வச்சுட்டு சிரிக்கிறது பெரிய விஷயம் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃபுக்காக அவங்க பிடிச்சவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க அதுக்காக பின்னாடி நிறையாவே யோசிச்சிருப்பாங்க சார் எப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாமே யோசிப்பாங்க ஆனால் இவங்களோட லைஃப் எப்பவுமே ஹாப்பியாக வருங்காலங்களும் ஹாப்பியாகவே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நேரம் இப்பொழுது மிக மகிழ்ச்சியாக வரக்கூடிய வாழ்க்கையை எப்படி தொடங்குவதற்கு அப்படின்னு நீங்கள் வந்து இப்போ இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு ஒரு தொடக்க ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் ஆரம்பிக்கவில்லை ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பயந்துருக்கீங்க அது ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இனிமேல் சரியாக போய்டும் சில கடன் தொந்தரவுகள் தான் இப்போ உங்களுக்கு இருக்கும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல கஷ்டங்களை அனுபவித்த உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறையிறது பார்த்துருப்பீங்க இப்போ இந்த பணத்தை எப்படி சார் நம்ம கடனை கட்டுறது அப்படிங்கிற ஒரு கஷ்டத்திலே இருந்திருப்பீங்க சார் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களாக சரியாக போகுது அதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமும் இருக்குது நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமும் இருக்குது அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது அதுதான் இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிறோம் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இலவச பரிகாரத்தோட நான் சொல்கிறேன் நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் காசை வாங்கிட்டு சொல்லுவாங்க இப்போ நான் இலவசமாகவே சொல்கிறேன் ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஃபோன் ஃபோன் மூலமாக உங்களோட ஜாதகத்தை வந்து சரி பண்ணி பார்த்துக்கலாம் அதே மாதிரி இந்த ராசி நேரம் பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் பிறந்ததுலேருந்து நீங்க ஃபஸ்ட்டு அன்லாக் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் குலதெய்வ வழிபாடு போய் குலதெய்வத்தை கேட்டு உங்களுக்கு கட்டு போட்டு இருந்த கட்டை எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சுட்டு இனி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான முதல் படிக்கட்டை எடுத்து காலை வைங்க அதாவது இந்த வருடம் விசுவா வசு வருடம் ஸோ ஒரு அருமையான வருடம் இந்த வருடத்தில் எல்லாத்துக்குமே நன்மை பிறக்கக்கூடிய ஒரு வருடமாக இருந்தாலும் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் கடனோடையும் உள்ளே போயிட்டுருக்கீங்க இந்த பதட்டம் பயம் கடன் இதெல்லாமே சரியாகிட்டே வரும் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நன்மையாகவே முடியும் அதே மாதிரி அந்த நன்மை எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அதே மாதிரி பெற்றோர்களுக்கு பெற்றோர்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க கன்னிராசியோடய தாய் தந்தையர் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க தனியாக அவங்க எங்கேயும் விட வேண்டாம் அதுக்கு தகுந்தார் போல் எங்கள்டி பார்த்துக்கோங்க ரொம்ப ஏஜ் பர்சன்னால் தனியாக விட வேண்டாம் இந்த ராசினருக்கு தாய் தந்தையர்கள் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தாய் தந்தையினராக தான் இருப்பாங்க என்ன தான் அது இதுன்னு பேசினாலும் நீங்கள் லவ்வே பண்ணாலும் சேர்த்து வச்சுருவாங்க அந்த மாதிரி ஒரு தாய் தந்தை இருப்பாங்க உங்களுக்கு என்ன தேவையோ சேர்த்து வச்சிருவாங்க இருந்தாலும் முன்னாடி கொஞ்சம் கோவமும் இருக்க தான் செய்யும் கன்னி ராசி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்ணீராசினோட தாய் தந்தையர் கன்னிராசி நேரம் பிடிக்கும் இந்த கன்னிராசிக்கோ எங்களோட தாய் தந்தையர் ரொம்ப பிடிக்கும் மாமனார் மாமியார் இருந்தாங்களோ அவங்களுக்கும் உங்களை வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி நீ வந்து எழுதில் எல்லாத்துக்கூடிய ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு குணவாதிசயம் பெற்றவர்கள் உங்களுக்கு வந்து ஒரு தேன் போன்ற ஒரு சுவை இந்த கன்னிராசி அப்படின்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும் இனிப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த ராசினரையும் பிடிக்காதவங்களும் சிலர் இருக்காங்க உங்களோட லைஃப்ல நீங்க நிறைய இடங்களில் ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க உங்களுக்கு சில துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க இந்த துரோகங்கள்னால பல கஷ்டங்களையும் நீங்க வந்து இருந்திருப்பீங்க எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி தூக்கி போட்டு அடுத்த லைஃபை பார்க்கலாம் ப்ராக்டிகல் அப்படின்னு வரக்கூடியதுல இந்த ராசி ஒரு முக்கியமான ராசி இந்த ராசினருக்கு வாழ்நாளில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகுவதற்கான காலகட்டம் இனி வரக்கூடிய நாட்கள் அதற்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்தை நீங்க போய் பார்க்குறீங்க வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பார்ப்பீங்க இனி வர கூடிய நாட்களில் இந்த பன்னிரெண்டு நாட்களில் முக்கியமா நீங்க வணங்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பாக்கறீங்களா முடிஞ்சால் காலையிலேயே போய் இறைவனை வணங்கிட்டு வாங்க உங்களோட குலதெய்வத்தை வாங்கிவிடுவாங்க இல்லை சார் நான் முன்னாடியே வாங்கிக்கிட்டேன் பிரச்சனையே இல்லை இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஒரு டைம் இந்த பன்னிரெண்டு நாட்களில் உங்களோடய குலதெய்வத்தை நினைச்சாவது நீங்கள் உங்களோட வீடில் ஒரு விளக்காவது ஏற்றி வழிபடுங்க சார் எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து உங்களோடய குலதெய்வத்தை நினச்சி வணங்கலாம் குலதெய்வத்தை இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்கள் கால் பதிச்சு இடம் அதனால் பிரச்சனை கிடையாது உங்களோட சொந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது இல்லை சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன் வெளி ஊரில் இருக்கேன் வெளி மாநிலத்தில் இருக்கேன் வெளி மாவட்டத்தில் இருக்கேன் வெளி ஊரில் இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது நீங்கள் உங்களோட இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு விளக்கோ இல்லை ஏதோ ஒரு தீபமோ இல்லை ஒரு கற்பூரமோ நெருப்பு எரியணும் அந்த இடத்துல அந்த நெருப்பு தான் கடவுளாக இருப்பாங்க அந்த கடவுள்கிட்ட நின்று உங்களுடைய மனசார உங்கள் அப்பா கிட்ட என்னெல்லாம் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட தாய் தந்தையிட்ட என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே வணங்குங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் உங்களோட குலதெய்வம் முருகர் அப்படின்னா ஓம் முருகரே போச்சு ஓம் முருகரே போச்சு ஓம் முருகரே போச்சு அப்படின்னு வணங்குங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட குலதெய்வம் வணங்கும் போது அதன் கூட இருக்குகிற சாமியை சேர்த்து வணங்கணும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு முருகர் நீ வணங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வணங்கக்கூடிய ஆலயத்தில் முருகர் பக்கத்தில் வள்ளி தெய்வானை இருந்தாங்க அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்லணும் ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி சில ஆலயங்களில் பார்வதி சிவன் இருக்காங்க அப்படின்னா அதே பேர் சிவாலயங்கள் வந்து குலதெய்வமாக இருக்காது பள்ளிப்படை கோயிலில் தான் சில சிவ சிவாலயங்கள் ஒரு சிலர் வந்து அதே குலதெய்வமாக வணங்குறவங்களே இருக்காங்க அப்படி இருந்தாங்கன்னா பார்வதி சமயத சிவா சிவபெருமானை போற்றி அண்ணாமலையார் இருக்கலாம் உண்ணாமலையை பண்ணிருக்கலாம் உண்ணாமலையான சமயத்தை அண்ணாமலையாரை போற்றி அந்த மாதிரி வணங்கலாம் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அதற்கு தகுந்தார் போல இறைவனை வணங்கினால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும் இந்த ராசினர் கண்ணீராசினரை பொறுத்தவரைக்கும் எப்பயுமே எல்லா விஷயம் கடவுள் கொடுத்துட்டே இருப்பார் சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம் சில கஷ்டத்தை கொடுத்து உங்களுக்கு நன்மையை கொடுத்துருக்கலாம் இருந்தாலும் நன்மையை மட்டுமே கொடுப்பதில் இந்த ராசி நேரம் மிஞ்ச முடியாது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் பல கஷ்டங்களை சந்தித்த இந்த ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு கடவுள் கொடுத்த ஒரு முக்கியமான வரம் இந்த விஷயம் ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க வாழ்நாள் அவ்வளோ நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையப்போகுது அதற்கு நீங்கள் முதலில் வணங்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வம் குலதெய்வத்தை வணங்கிட்டு இனி நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வமும் இருக்குது கோவிலை சுற்றி வரும்போது எல்லாம் பார்த்துருப்பீங்க தட்சிணாமூர்த்தியும் துர்கே அம்மனையும் பார்த்துருப்பீங்க அது என்னப்பா கோயில் சுற்றி வரமோ அதை நான் பெருசாக கவனிச்சது இல்லை அப்படின்னு இருப்பீங்க நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி இந்த கண்ணீராசினர் கண்டிப்பாக சுற்றி வரும்போது இந்த தட்சிணாமூர்த்தி துர்கேமனை வணங்குங்க தட்சிணாமூர்த்தி வணங்குவது தடைகளை நிவர்த்தி செய்வது இந்த கண்ணீராசி பொறுத்த வரைக்கும் சிலருக்கு திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும் திருமணத்துக்காக காத்திருப்பீங்க குழந்தை பிறக்காம போகிறது குழந்தைக்காக காத்திருப்பீங்க வருடம் உங்களுக்கு திருமணமோ குழந்தைய கண்டிப்பாக கிடைச்சிருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து வந்திருப்பீங்க உயிர் தப்பிச்சு வந்திருக்கோம் அந்த சால்வ் ஆகி உடலை வந்து சரி பண்ணிவிட்டு உயிரை சரி பண்ணிக்கிட்டு எல்லாமே ஓரளவுக்கு ரெடியாகிறதுக்கு பிறகு நீங்கள் பிரச்சனை பணப்பிரச்சனை வெளிவரணும் ஸோ மனப்பிரச்சனை வெளிவரணும் இதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய முக்கியமான கடவுள் தட்சிணாமூர்த்தி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி மூணே டைம் தட்சிணாமூர்த்தி போய் நீங்கள் சொல்லிட்டு தினம் தினம் மூணு டைம் சொல்லிகிட்டே இருங்க அது அவ்வளோ நன்மையை கொடுக்கும் தட்சிணாமூர்த்தி ரெண்டு நெய் ஏற்றி வழிபட்டுட்டு அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா துர்க்கிய இருப்பாங்க மரண பயத்தை போக்கும் உடல் ரீதியான உபாதைகள் வராமல் தடுக்கும் அதே மாதிரி உயிர் நீண்ட ஆயிலை கொடுத்து உயிரை வந்து காப்பாற்றி வச்சுருக்கோம் ஸோ உயிரை வந்து காப்பாற்றி நம்மளோட உடம்புலேயே எப்படி வச்சுருக்கோம் ஸோ அதற்கு தகுந்தார் போல் நம்மளுக்கு நீண்ட ஆயிலையும் அந்த கடவுள் கொடுக்கும் ஸோ அதற்காக தான் துர்கேம்மன் வழிபாடு துர்கே அம்மன் வழிபடும் போது ஓம் துர்கே அம்மனை ஓம் துர்கேம்மனை போச்சு ஓம் துர்கேம்மனை போச்சு அப்படின்னு மூணு டைம் வணங்கிட்டு நெய் விலைக்கேற்றி துர்கே அம்மன் கிட்ட பனிஞ்சு வணங்கணும் தலையை அப்படியே கீழே குனிஞ்சு பனிஞ்சு வணங்கணும் ஸோ அந்த மாதிரி வணங்கினீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகும் துர்கியம்மன் மிகப்பெரிய ஒரு பவர் கொண்டவங்க கோயில் சுற்றி வரும்போது சில சின்னதாக வச்சுருக்காங்க அப்படின்னு தப்பாக கணக்கு போட்டுறாதீங்க அரசர்கள் கோயிலை சுற்றி வரக்கூடிய இடங்களில் மட்டும்தான் ரகசியமாக இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகள் வச்சுருப்பாங்களாம் காரணம் என்ன அப்படின்னா மக்கள் வந்து நேரக்டாக தூரத்தில் தான் சிலையை கொண்டு போய்விடுறாங்க ஆனால் கோயிலை சுற்றி வரக்கூடிய முக்கியமான இடங்கள்லாம் அரசர்கள் மட்டும்தான் வந்து அரச குடும்பம் மட்டும்தான் சுற்றி வரணுமா ஸோ அப்படி சுற்றி வரும்போது சாமி வந்து இவங்களுக்கு மட்டும் நன்மை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலை சுற்றி ஆகம விதிகளை படைச்சாங்களாம் அப்போவே ஸோ குருக்களும் அதாவது குருக்கள் அப்படின்னா சித்தர்களும் அரசர்களுக்கு மட்டும் வழிபடக்கூடிய ஒரு தளமாக கோயிலை சுற்றி வரக்கூடிய இடம் அமைஞ்சு கோயிலுக்கு வெளியிருந்து யார் வேணாலும் கும்பிட்டாலும் இறைவனை கும்பிடலாம் அப்படிங்கிறதுனால மூலஸ்தானத்தில் ஒரு குறிப்பிட்ட சிலையை வச்சு அதற்கு பவரும் சுற்றி வரக்கூடிய பவரும் எல்லாம் சேர்ந்து ஒரு இணைஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோயிலை வந்து எழுப்பியிருக்காங்க ஸோ எப்போவுமே கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கோயிலை சுற்றி வரணும் சுற்றி வரும்போது கோயிலில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் எல்லாத்தையும் வணங்கிட்டு வரணும் அந்த பரிவார தெய்வங்கள்கிட்ட தான் நமக்கு தேவையானது எல்லாமே வேண்டணும் வேண்டிட்டு உள்ளே இருக்கிற மூல வேண்டும் போது எல்லா பலன்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும் நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக கிடைக்கும் வம்சம் வளர்ந்து வரும் ஸோ இதுதான் நமக்கு முக்கியமாக நடக்கும் ஸோ இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் இதை தெரிஞ்சு தான் வழிபடணும் கண்ணீராசி நண்பர்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்கள் மிகப்பெரிய நன்மை உண்டாகும் நான் சொன்ன எல்லா விஷயமே மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கு முக்கியமான காரணிகளாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும் ஸோ கண்டிப்பாக இதை வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடுங்க உங்களுடைய பெயர் பிறந்த தேதி பிறந்த நேரம் இதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க நிறைய பேருக்கு ஜோதிட ரீதியான சில சந்தேகங்கள் இருக்கும் தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிற ஐடியாவும் இருக்கும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாமே தெத்த தெளிவாக உங்களுக்கு தெரியும் இதுதான் சார் நடந்துச்சு இதுதான் சார் நடக்க போது எல்லாமே சொல்லுவாங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுவாங்க எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே